வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, coupon Parking வந்து எப்படி நம்ம வந்து புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலியமாக ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அந்த coupon Parking வந்து ரெண்டு இதில் வந்து நம்ம வந்து புக் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் மூலியமாக நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெஹிக்கிள் நம்பர் எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணி நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம் அந்த லொக்கேஷனுடைய கோடு போட்டு நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கூப்பன் அந்த அட்டை மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அந்த அட்டையும் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஆன்லைன் மூலியமாக தான் பண்ணுறாங்க. இது வந்து ரெண்டு இதில் வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம எந்த இதில் வந்து புக் பண்ணுறதை பற்றி சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூப்பன் அந்த அட்டை ஒன்று இருக்குல்ல, அது எப்படி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி A to Z இந்த வீடியோ மூலிமா சொல்ல போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். இப்போ வாங்க அந்த அட்டையில் வந்து நம்ம எப்படி வந்து புக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லுவோம். இதான் வந்து நம்ம coupon Parking யூஸ் பண்ணக்கூடிய அட்டை. இதில் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. ஒன்று 60 சென்ட்டுக்கு இருக்குது, ஒரு வெள்ளி 20 சென்ட்டுக்கு இருக்குது. இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் வந்து கடையில் வாங்கிக்கலாம். இது வந்து 60 சென்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, ஒரு வெள்ளி 20 சென்ட் எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இந்த 60 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவருக்கு மட்டும்தான் 60 சென்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் 1 ஹவருக்கு மேலே 1 ஹவர் நீங்கள் வந்து அந்த வெஹிக்கிளை வந்து அந்த லாட்டில் வந்து நிப்பாட்ட போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு வெள்ளி 20 சென்ட் 1 ஹவருக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் நீங்கள் வந்து வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 60 சென்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கூப்பன் இதை வந்து நீங்கள் வைக்கலாம். 1 மணி நேரம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. இதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், வாங்க.
இப்போ வந்து இந்த அட்டையை வந்து எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம 2023 வச்சுக்கோங்க. இந்த இதில் உள்ளபடி நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. 2023 இருக்கோம் நம்ம இப்போ. இப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த டயத்தில் நிற்கிறீங்கன்னா, இப்போ 8:20 ஆயிடுச்சு. அந்த இடத்துல நீங்கள் போய்ட்டு பார்க் பண்ணிட்டீங்க, அந்த லாட்டில் வந்து நீங்கள் பார்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த அட்டையை எப்படி யூஸ் பண்ணோம்னா தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. இயர் ஃபஸ்ட்டு இயர்னு போட்டிருக்காங்களே, அதில் வந்து எந்த இயருங்கிறத தெளிவாக வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மந்த்து, எந்த மந்த்துங்கிறதையும் தெளிவாக இப்போ 8ஆம் மந்த்து, இப்போ 8வது மாதம் நடக்குதுன்னா அந்த 8ஐ மட்டும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். அடுத்து வந்து டே, இன்றைக்கி வந்து என்ன டேட்டோ அந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும். இப்போ வந்து 29ன்னு இருக்கு வச்சுக்கோங்களேன் டேட்டு. இப்போ 29 மட்டும் நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான். அடுத்து வந்து AM PM, இதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் வந்து காலையிலையா இல்லை வந்து ஆஃப்டர்நூன் மதியத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல பார்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இதை வந்து தப்பாக பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து PM வந்து இப்போ ஒரு 8:20 அப்போ வந்து நீங்கள் வந்து
நிப்பாட்டியிருக்கேன் வண்டியை. அப்படிங்கிற பட்சத்தில் PM வந்து 8 அதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 இந்த மினிட்ஸ்ன்னு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த 20ங்கிறத ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பார்க்கிங் இதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை வந்து நம்ம எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் எங்கனக்குள்ளே வந்து நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன்.
இப்போ வாங்க நம்ம வந்து லைவாக வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம 2025 அதை வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த மந்த்து அப்படிங்கிறத வந்து செகண்டு, இப்போ எட்டாவது மாதமாக எட்டாவது மாதத்தை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டே, இன்றைக்கி வந்து என்ன டேட்டு அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து 8, ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஏஎம்மா பிஎம்மா நம்ம இப்போ எந்த டயத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்து நீங்கள் தெளிவாக இது பண்ணிக்கோங்க. இப்போ 5 மணிங்கிறத தெளிவாக, இப்போ 5 மணிக்கு நான் வந்து பார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் 5 வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. 5 மணி 5 நிமிஷம் ஆச்சு, அதாவது எந்த டைம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கணும். இப்போ 5 மணி 5 நிமிஷம்னா 5 மணியை ஓப்பன் பண்ணிட்டு அடுத்து வந்து மினிட் 5 மினிட் அதை ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தெரிகிற மாதிரி நம்ம வந்து வைக்கணும். அந்த இது இப்போ எல்டிஏல வந்து செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தெரிகிற மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம வந்து ஆன்லைனில் எப்படி வந்து ஈஸியாக வந்து புக் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னோம்னா இப்போ லென்த்தாக போகும். ஸோ அதனால் நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் தெளிவாக. ஸோ இவ்வளோ தான், இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரியான வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.